அனைவருக்கும் வணக்கம். மஞ்சரி வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் Pr டீம் பற்றி மிக தெளிவாக பேசியிருக்காங்க. அது Soundharya ஆதரவாகவும் சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆக்சுவலாக மஞ்சரி கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கப்படுது. இந்த மாதிரி சுனிதா வந்து Soundharya கேட்குறாங்களா, உனக்கு வந்து Pr டீம் இருக்குது, உனக்கு வந்து ஓட்டு போட ஆள் இருக்குது, உங்கள் சம்மந்தி இருக்காங்க, உங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, ஆனால் எனக்கு எந்த யாருமே இல்லை, எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்களுக்குலாம் மொழியே தெரியாது, அஸ்ஸாமில் இருக்காங்க, என் தங்கச்சிக்கெலாம் தெரியாது, நான் வந்து கஷ்டப்பட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு வந்து மஞ்சரி வந்து தெளிவாக பதில் சொல்கிறாங்க. இவங்க வந்து இதான் சாக்கு அப்படின்னு சொல்லி வன்மத்தை கொட்டுறாங்க. இவங்க ஒரு வாரத்தில் வெளியே போனதுக்கு காரணம் வந்து ஏதோ ம முன்னொரு கண்டஸ்டன், அதாவது Soundharya Pr வச்சிருந்தனால தான் அவங்க வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரே போடா வந்து போட்டாங்க. வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாங்க உண்மை. இவங்க என்னென்னா வன்மத்தை கொட்டுறாங்க, Soundharya அந்த வீட்டில் இவ்வளோ நாள் இருக்காளே அப்படிங்கிற வன்மத்தில் தான் பேசுறது. மற்றபடி வந்து என்ன Soundharyaவுக்கு என்ன Pr வச்சா ஓட்டு போட்டிருக்காங்க, மக்கள் தானே ஓட்டு போடுறாங்க, அதை வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு வன்மத்தில் வந்து சொல்லுச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி நெகட்டிவ் Pr பற்றி சுனிதா வந்து சொல்லியிருப்பாங்களே, சுனிதாவும் சொல்லியிருப்பாங்க, வாய்ப்பு வந்து பறிக்கிறாங்க நெகட்டிவ் Pr இருக்கனால எங்கள் வாய்ப்பெல்லாம் போதுங்கும் போது அதுக்கு வந்து மஞ்சரி தெளிவாக சொல்கிறாங்க, நெகட்டிவ் Pr வச்சு யாரோட வாய்ப்பை யாரும் ப அழிக்க முடியாது, யாரோட வாய்ப்பை யாரும் வந்து பறிக்கவும் முடியாது, ஒன்றே ஒன்று தான், நம்ம என்ன உழைக்கிறோமோ அதோட பலம் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த வீட்டில் Soundharya இருக்கிறாங்க, இவ்வளோ நாள் இருக்காங்க அப்படின்னா அதுக்குண்டான ஹார்ட் ஒர்க், டெடிக்கேஷன், எஃபர்ட் வந்து Soundharya போட்டிருக்காங்க, அதனால் அந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மஞ்சரி வந்து சொல்லியிருக்காங்க. இது தான் ஃபேக்ட்டு. இதை வந்து உங்களால் உங்களால் ஒத்துக்க முடியாது. ஏன்னா நீங்கள் சக போட்டியாளர் இருக்கனால அவள் இருக்காளே அப்போ நம்மளுக்கு இல்லையே அப்படின்னாலும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதான் உண்மை. அந்த வீட்டில் வந்து மஞ்சரி ஓரளவுக்கு எஃபர்ட் போட்டாங்க. மஞ்சரி கூட ஒ ஒத்துக்கலாம், கேம் விளாண்டாங்க, ச எதிரி ஏதோ பொய் சொன்னாங்களோ பித்தாட்டம் பண்ணாங்களோ என்னமோ கேம் விளாண்டாங்க. ஆனால் சுனிதாவெல்லாம் வந்து ஒன்றும் பண்ணாமல் Pr இருக்குது Soundharyaவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்றதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா கேவலத்தோட உச்சம். நம்ம என்ன உழைக்கிறோமோ அதோட பலன் நம்மளுக்கு கிடைக்கும். சிம்பிள் வேர்டு. உங்கள் அடுத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.